அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் உடனடியாக நடவடிக்கை எடுத்த தமிழ்நாடு அரசுக்கும் முதலமைச்சருக்கும் கல்லூரி மாணவிகள் நன்றி தெரிவித்துள்ளனர். பள்ளி கல்லூரி செல்லும் மாணவிகளை அச்சுறுத்தும் வகையில் வதந்திகளை பரப்ப வேண்டாம் என்றும் தமிழ்நாட்டில் பெண்கள் பாதுகாப்பாக இருப்பதாகவும் கல்லூரி மாணவிகள் தெரிவித்துள்ளனர். குற்றங்களை துரிதமாக தடுப்பதிலும் குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுப்பதிலும் திராவிட மாடல் அரசு சிறப்பாக செயல்பட்டு எடுத்து வருகிறது. இதனால் தமிழ்நாடு அமைதி பூங்காவாக திகழ்கிறது. பெண்களுக்கான பல்வேறு திட்டங்களை தீட்டி உயர்கல்வி பயில்வதையும் ஊக்குவித்து வருகிறது. ஆனால் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக எடப்பாடி பழனிசாமி மற்றும் அண்ணாமலை ஆகியோர் தவறான தகவலை பரப்பி வருகின்றனர். இதற்கு கண்டனம் தெரிவித்தும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பெண் பாலியல் சம்பவத்தில் உடனடியாக கடும் நடவடிக்கை எடுத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்தும் திருவாரூரில் கல்லூரி மாணவிகளின் பேரணி நடைபெற்றது. திருவாரூர் பழைய பேருந்து நிலையம் முதல் பழைய ரயில் நிலையம் வரை அவர்கள் பேரணியாக சென்றனர். பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு என மாணவிகள் முழக்கங்களை எழுப்பினர்.
பெண்கள் பாதுகாப்புக்கான விழிப்புணர்வு வந்து நிறையா நடத்துகிறாங்க. அது மூலம் வந்து நாங்கள் வந்து நிறைய இன்ஃபர்மேஷனை வந்து நாங்கள் வந்து கேதர் பண்ணிக்கிறோம். உதாரணத்துக்கு வந்து நாங்கள் உமன் சேஃப்டி நம்பர் 181 இது மாதிரியான எண்கள்லாம் வந்து நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து ரொம்பவே எங்களுக்கு சேஃபாக ஃபீல் பண்ணுறோம்.
எங்கள் காலேஜில் நாங்கள் எல்லாரும் சேஃபாக தான் இருக்கோம். எந்த விதமான பாலியல் துன்புறுத்தலும் இல்லை, எந்த விதமான பாலியல் அச்சுறுத்தல்களும் இல்லை. We are safe in Tamil Nadu, safe girls education. தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சேலம் அருகே செயல்பட்டு வரும் கல்லூரி மாணவிகள் 100க்கும் மேற்பட்டோர் கல்லூரி வாயிலின் முன்பு ஒன்று திரண்டு முழக்கங்களை எழுப்பினர். அப்போது தமிழ்நாட்டில் மாணவிகள் மிகவும் பாதுகாப்பாக உள்ளதாகவும் மாணவிகளை அச்சுறுத்தும் வகையில் வதந்திகளை பரப்ப வேண்டாம் எனவும் மாணவிகள் தெரிவித்தனர்.
நாங்கள் தமிழ்நாட்டில் சேஃபாக தான் இருக்கோம். யாரும் எந்த வதந்திகளையும் கிளப்பாதீங்க. எங்களோட எஜுகேஷனை ஸ்பாயில் பண்ணாதீங்க.
இதேபோல் தமிழ்நாட்டில் கல்லூரி மாணவிகள் பாதுகாப்பாகத்தான் இருக்கிறார்கள் என்பதை எடுத்துக் கூறும் விதமாக பெரம்பலூரில் உறுதிமொழி வாசிக்கப்பட்டது. இதில் தனியார் நர்சிங் கல்லூரியில் பயிலும் மாணவிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் நாடகமாடும் பழனிசாமி மற்றும் அண்ணாமலையை கண்டித்து தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் பயிலும் 100க்கும் மேற்பட்ட பள்ளி கல்லூரி மாணவிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிராமப்புற மாணவிகள் தற்போது பள்ளி கல்லூரிகளுக்கு தொடர்ந்து செல்லும் வகையில் தமிழ்நாடு அரசு சிறப்பாக செயல்படுகிறது என்று மாணவிகள் தெரிவித்தனர்.
விடமாட்டோம், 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 விடமாட்டோம். பெண் கல்விக்கு எதிரான உங்கள் எண்ணம் ஈடேற விடமாட்டோம், நாங்கள் விடமாட்டோம். எத்தனை சாட்டை அடித்தாலும், எத்தனை சாட்டை அடித்தாலும், செருப்பு இல்லாமலே நடந்தாலும், எத்தனை சாட்டைகள் அடித்தாலும், செருப்பு இல்லாமலே நடந்தாலும், நீங்கள் பண்ண பாவங்கள்.
இதனிடையே தவறான தகவலை தெரிவித்து மாணவிகளின் கல்வியை தடுக்க முயற்சிக்கும் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அண்ணாமலையை கண்டித்து சேலம் மாநகரம் முழுவதும் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. தமிழ்நாடு மாணவர் மன்றம் மாணவியர் பிரிவு என்ற பெயரில் ஒட்டப்பட்டுள்ள அந்த சுவரொட்டிகளில் பெண்கள் உயர்கல்வி படிப்பதை திராவிட மாடல் அரசு ஊக்குவிக்கும் நிலையில் மாணவிகளை அச்சுறுத்தி படிக்க விடாமல் தடுக்க நினைப்பதற்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.